வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
Farmtrac company தயாரிப்பு Atom twenty சிக்ஸுங்கிற ஒரு இருபத்தாறு hp Mitsubishi engine உள்ள ஒரு டிராக்டர் மட்டும்தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி இது.
இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி.
இந்த டிராக்டரோட ரன்னிங் hours ஆயிரத்தி நானூற்றி இருபது மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் உள்ளது. இந்த Farmtrac Atom இருபத்தாறு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வாழைக்காட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி இது. இதோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் கிலோவுக்கு மேலே உள்ளது.
இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பு இன்ஜின், இருபத்தாறு hp பவர் கொண்டது.
இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது. ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது. இந்த Farmtrac இருபத்தாறு hp பொறுத்தளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கீர், கிரவுண்ட் மற்றும் இன்ஜின் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த Farmtrac Atom twenty six பொறுத்தளவுக்கு சமீபத்தில் நல்ல பிரபலமான வண்டி இது. இதுக்கு ரீசேல் வேல்யூ நல்லா தான் இருக்குது. பர்ஃபார்மன்ஸும் இந்த வண்டி நல்லா தான் இருக்குது. இந்த மினி டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த ESCORTS company தயாரிப்பு Farmtrac இருபத்தி ஆறு hp mini டிராக்டரோட கேட்கும் விலை
மூன்றரை லட்சம் ரூபா கேட்குறாங்க.
நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
நன்றி, வணக்கம்.